ம் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் கீழத்தோட்டங்கிற கிராமத்தில் நிற்கிறோம். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எங்கள் ஊர் இது அக்னியாறு. அக்னியாறில் ரெண்டு பிரிவாக போய் ஒன்று கொள்ளுக்கட்டு வழியாகவும் ஒன்று கீழத்தோட்டத்து வழியாகவும் போகுது. இந்த வழியில தான் எங்கள் ஊர் போட்டு எல்லாருமே மீனவர்கள் எல்லாமே மீன் பிடிக்க போகிறோம். மீன் பிடிக்க போகும்போது இந்த வழியாக என்ன பண்ணாங்க, இப்போ இருபத்தஞ்சி கோடி ரூபா நிதி ஒதுக்கியிருந்தாங்க. கவர்மெண்ட் எங்களுக்கு நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. அது இன்னும் மூலியமான பயன்பாட்டுக்கு வரல. அதனால் எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிச்சுக்கிட்டு இருக்குது. ஐயா முதல்வர் ஐயாவுக்கு நாங்கள் ரொம்ப ஒரு கோரிக்கை வைக்கிறோம்னா, எங்களோட வாழ்வாதாரத்தை நாங்கள் தஞ்சை மாவட்டத்தில் அதிக பைப்பர் போட்டு உள்ளது எங்கள் கீழத்தோட்ட கிராமம் தான்.
மொத்தம் எத்தனை போட்டுண்ணே இருக்குது?
மொத்தம் ஒரு இரநூத்தி இருக்கிறது வந்து ஒரு இரநூத்தி எண்பது போட்டு இருக்குது. கரண்டில் இருக்கிறது வந்து ஒரு இரநூத்தி இருபது போட்டாச்சும் கரண்டில் இருக்குது. தஞ்சை மாவட்டத்திலே அதிக நாட்டு போட்டுக்கு எங்கள் கீழத்தோட்டத்தில் மட்டும்தான் இருக்குது.
ம்.
எங்களோட வாழ்வாதாரம் அந்த ஒரு மூணு மாத காலமாக ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது. ஐயா முதல்வர் ஐயா வந்து எங்களுக்கு இருபத்தஞ்சி கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருந்தாங்க. அதெல்லாம் ஒதுக்கி இன்னும் பயன்பாட்டுக்கு வரல. அது இந்த டான் பெருமாள் பார்க்குற எல்லாருக்கும் ஒரு கோரிக்கை நான் வைக்கிறோம்னா, இது வந்து எல்லாரையும் எடுத்துக்கிட்டு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போய் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை திருப்பி கொடுக்குமாறு கேட்குறோம். அது மட்டும் எல்லாரும் பண்ணி கொடுத்துருங்க. இது பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கோடியான கோடி நன்றி பட்டிருப்போம். எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்குது. இது எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூத்தி ஐம்பது போட்டும் கடலுக்கு போக முடியல. அந்த நீரை கணக்கு பண்ணி தான் கடலுக்கு போயிட்டே இருக்கிறோம். அந்த விடிய காலம் தண்ணி கொஞ்சம் வெள்ளம் முடியாத தான் எல்லா போட்டுமே தொழிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அது ஐயா முதல்வர் ஐயா கவனத்துக்கு கொண்டு போய் நாங்கள் எல்லாத்தையும் சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றும் வந்த பாடு இல்லை.
ம்.
ரொம்ப கஷ்டம்.
அதிகாரிகள் யாரும் வந்து பார்த்தாங்களா இல்லையாண்ணே?
வந்து வந்து எல்லாம் வந்து பார்க்குறேன், வந்து பார்த்தாங்க, செஞ்சிடறோம் செஞ்சு தரோம் செஞ்சு தரோம் சொல்கிறாங்க.
ஆ.
ஆனால் யாருன்னு வந்து செய்யலை.
ம்.
ஐயா அந்த முதல்வர் ஐயா கவனத்துக்கு கொண்டு போய் உங்கள் சார்பாக கொண்டு போய் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை திருப்பி கொடுக்குமாறு கேட்டுக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதுலேருந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது அடி நெட்டு இந்த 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 கடைசுக்கும் அந்த கடைசுக்கும் ஆறாக இருந்தது. இப்போ ஏற்கனவே ஒரு ஒம்பது கோடி ரூபா ஒதுக்கி ஒரு ஆறு கோடி ரூபா ஒதுக்கி நிதி ஒதுக்கி பண்ணாங்க.
ம்.
அவங்க முழுமையாக பண்ணாமல் என்னன்னா போட்டு போயிட்டாங்க. இது மட்டும் லேசாக அந்த கட்டடம் மட்டும் ரெண்டு கட்டடம் மட்டும் கட்டிட்டு மீனை மட்டும் கட்டடம் மட்டும் கட்டிக்கிட்டு உலகம் ஆறு ஒழுங்கா ஒழுங்கா தூர் வராமல் போட்டு போயிட்டாங்க. அதே ஆறு மாசத்துல மறுபடியும் இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. நீங்கள் கூட பார்க்கலாம்.
வந்துடுது.
ஃபுல்லாகவே எடுத்தேன்னா கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு என்ன இதுன்ட்டு. இது அது கடல், இது ஆறு.
ம். ம்.
இந்த ஆறு வந்து பெரிய லெவலில் இருந்த ஆறு இப்போ என்னன்னு கேட்டால் போக முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது.
ம்.
இது எங்கனால முடியாது. இது மண் இருட்டுன்னா வெட்டவே முடியாது. உள்ள ஆ பண்ணவே முடியாது.
ஆளுகள் வச்சு பண்ண முடியாது.
ஆள் வச்சு எங்களால் பண்ணவே முடியாது. நாங்கள் ஏற்கனவே எங்கள் ஊர்லேருந்து ஒரு நாற்பது ஐம்பது லட்ச ரூபா இதுக்காகவே செலவு பண்ணியிருக்கோம். எங்கள் உழைப்பு பூரா இதுக்காகவே போட்டிருக்கிறோம்.
உங்கள் சொந்த செலவை வச்சுருக்கீங்க.
சொந்த செலவு எங்கள் சொந்த செலவை வச்சு நாங்கள் போட்டுக்கு இவ்வளோன்னு ஒரு போட்டு ரொம்ப செலவு பண்ணி விட்டுட்டு தான் மறுபடியும் எங்களுடைய பாவத்தை இதை பார்த்துட்டு கவர்மெண்ட் கவர்மெண்ட் போன அரசு எங்களுக்கு நிதி ஒதுக்குனாங்க ஒரு ஆறு கோடி ரூபா.
ம். ம். ம்.
அது ஒதுக்கி ரெண்டு கட்டடம் கட்டினாங்க. முழுமையாக வந்து அந்த சுற்றுற ஆறு தூர் வரவே இல்லை. இருந்தால் எதுக்கு பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் அது என்ன பண்ணுறதுன்னா மறுபடியும் மறுபடியும் வந்து அடிச்சுக்குது. இது முழுமையாக எங்களுக்கு அகற்றி கொடுக்க மாதிரி நான் கேட்டுக்கிறோம். ஆனால் தஞ்சை மாவட்டத்தில் எங்கள் ஊரில் தான்ப்பா அதிக போட்டு இருக்கிறது. எங்கள் ஊரில் தான் அதிக போட்டு.
போட்டு அதிகம் இருக்குது தான் கீழத்தோட்டத்தில்.
எங்கள் ஊர்லேயே தஞ்சாவூர் மாவட்டத்திலே நாட்டு போட்டுங்கிறது இரநூத்தி முப்பது போட்டு கரண்டில் இருக்குது.
ம்
பாய்க்கு ஒரு ஐம்பது போட்டு கரண்டில் இல்லாமல் இருக்குது.
ம்
ஆனால் எங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப பாதிச்சிருக்கு. இந்த மூணு மாத காலமாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது. அந்த நீர் வெள்ளம் முடியாத போது மட்டும் தான் எல்லா போட்டும் போக முடியுது. இதனால் நாங்களே கடலுக்கு போய் நானே கடலுக்கு போய் இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருச்சு. ரொம்ப வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது.
ம்.
அதனால தான் உங்களை வச்சு பண்ணி எங்களுக்கு இந்த இதை வந்து முதல்ல ஒரு கவனத்துக்கு கொண்டு போய் இந்த Don Perumal பார்க்குற வீடியோ அனைத்து யூடியூப் சேனல் பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களோட அவருக்கு கவனத்துக்கு கொண்டு போகிறோமா கொண்டு போய் சேர்க்கணுமா கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.